ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இப்பொழுதும் எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்று அந்நாட்களில் சொல்ல மாட்டார்கள். அவனவன் தன் தன் அக்கிரமத்தின் நிமித்தமே சாவான். எந்த மனுஷன் திராட்சை காய்களை தின்பானோ அவருடைய பற்களே கூசி போகும். இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் புது உடன்படிக்கை பண்ணுவேன். எனக்கு அருமையானவர்களே, பெற்றோர்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போகும். அப்படி கூசி போவதற்கு வாய்ப்பே இல்லை. அவனவன் செய்கைக்கு தக்கதான பலன்தான், கிரியைக்கு தக்கதான பலன்தான் கர்த்தர் தருவாரே தவிர, பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், ஆனால் பிள்ளைகளுக்கு பற்கள் கூசி போகும் என்று சொல்ல முடியாது. அவனவன் செய்த கிரியைக்கு, பெற்றோர்கள் செய்த கிரியைக்கு அவர்களுக்கு தான் பலன். நற்கிரியைகளை செய்தால் நல்ல பலன், தீமையானவைகளை செய்தால் தீமையான பலன் தான் அவர்கள். நீ எந்த அளவையால் அளக்கிறாயோ அதே அளவையால் உனக்கு அளக்கப்படும். வேதம் அப்படிதான் இயேசு சொல்லியிருக்கிறாரு. எனவே எனக்கு அருமையானவர்களே, இதோ நாம் செய்த பாவங்களுக்கு மற்றவர்களை பலிகடா ஆக்கக்கூடாது. நாம் செய்த அக்கிரமங்களுக்கு மற்றவர்களை குற்றப்படுத்தக்கூடாது. அவனவன் செய்கைக்கு தக்கதான பலன் அவனவனுக்கு கிடைக்கும் என்று தெளிவாய் வேதம் சொல்கிறது. இன்னைக்கு அநேகரும் பாருங்க, அவர்கள் செய்த தவறுகளோ குற்றங்களுக்கு மற்றவர்கள் மேல் பழியை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, இனி நாட்கள் இல்லை. தாவீது பாவம் பண்ணினார். கண்டித்த பொழுது, கண்டித்து உணர்த்தப்பட்ட பொழுது தீர்க்கதரிசியின் மூலமாய் அவன், ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமாகவும் மனுஷருக்கு விரோதம் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னியும், என்னில் இருக்கிற பரிசுத்தாவி எடுத்து போடாதீரும் என்று கதறினார். அதனால் கடைசி வரையில் ராஜ வாரியம் ராஜா ராஜ வாரியம் பாரம் அந்த மனுஷனை விட்டு அகலவில்லை. எனவே முடிவு பரியந்தம் மட்டும் நிலைக்க நிலைத்து நிற்க வேண்டுமானால் நாம் செய்கின்ற காரியங்களை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்க்கணும்.
காலையிலேருந்து நாங்கள் நாம் என்ன செய்திருந்தோம், காலையில் என்ன செய்து கொண்டிருந்தோம், கர்த்தருக்கு பிரியமானது என்ன, தேவை தேவனுக்கு பிரியமில்லாதது எது, தேவையில்லாதது எதை பேசினோம், என்ன செய்தோம் என்று ஆராய்ந்து பார்த்து நாம் முழுவதுமாய் கர்த்தர்கிட்ட சப்மிட் பண்ணிடணும். முழுவதுமாய் கர்த்தரோடு கூட ஒப்புரவாகணும். ஒரே கதறணும். அப்படிப்பட்ட ஒரு கதறல் இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக மன்னித்து மீண்டும் கட்டுவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். கட்டப்பட வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும், மகிமைப்பட வேண்டும். அது கர்த்தரால் ஆகும். நம்முடைய கிரியை பொறுத்து தான் கர்த்தர் உயர்த்துவார். பொல்லாத கிரியை விட்டு திரும்பினோமானால் கர்த்தர் மன்னித்து ரட்சித்து உயர்த்த போதும். அப்படியாக கர்த்தர்ட்ட ஒவ்வொரு நாள் ஒப்புரவாகும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர்ட்ட இணைவு அவர் சந்நிதியிலே வேதத்தை வாசித்து ஜெபித்து கடந்து போவோம். முடிவு பரியந்தம் மட்டும் நிலைத்திருக்க உதவி செய்வார். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.